நேத்து மும்பையில கிட்டத்தட்ட ஒரு நாலு மணியை போல மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஒண்ணு நடந்துச்சு. இது வந்து ரோட்ல நடந்த எக்ஸ் ஆக்சிடென்ட் இல்ல, இது வந்து கடல்ல நடந்திருக்குது. சோ இந்த ஆக்சிடென்ட்ல என்ன நடந்துச்சு, யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு, இந்த ஆக்சிடென்ட்கான காரணம் என்ன, இதுக்கு கவர்மெண்ட் என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க, ஆக்சிடென்ட் பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைச்சிச்சா, இது சம்பந்தமான டீட்டெயில தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. த கேட்வே ஆஃப் இந்தியாவில இருந்து எலிபண்டா கேவ்ஸ் வரைக்கும் போன ஒரு டூரிஸ்ட் போர்டு ஒன்று தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. இந்த எலிபண்டா கேவ்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அங்க வந்து ஒரு நல்ல ஒரு சுற்றுலா தலம் தான். நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. கிட்டத்தட்ட செப்டம்பருக்கு பிறகு மார்ச் மாசம் வரைக்கும் தான் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவாங்க. ஏன்னா இந்த காலத்துல வந்து மழை வந்து சரியான குறைவா இருக்கும். அதே மாதிரி போட்ல போகும்போது கடல் அலை மட்டம் வந்து குறைவா இருக்கும். அப்படிங்கிற காரணத்துக்காக தான் டூரிஸ்ட் வந்து நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா விபத்துக்கள் குறைவா நடக்கும் அப்படிங்கிறது தான் மெயினான ரீசன். ஆஹ் எலிபண்டா கேவ்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல இயற்கையான நிறைய மரங்கள், நல்ல ஒரு நேச்சுரலான பிளேஸ், நிறைய பறவைகளும் இருக்குது. அங்க வந்து ரெண்டு குகைகள் இருக்குது. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு குகை உள்ளுக்கு ஆஹ் சிவன் கோயில், இந்து சிவன் கோயில் இருக்கதாகவும், அதே மாதிரி இன்னொரு பக்கம் அதுல வந்து அஹ் பௌத்தர்களோட கலாச்சாரத்தை முன்னிறுத்துற மாதிரியும் அஹ் புத்தர் சிலைகள், அதே மாதிரி பௌத்த மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நிறைய விடயங்கள் அங்க இருக்கதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யுனெஸ்கோ என்ன செஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இதை வந்து உலகத்துல கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடம்னு சொல்லிட்டு அதை அறிவிச்சிருக்காங்க. சோ யுனெஸ்கோவுக்கு கீழே இந்திய அரசாங்கத்தோட இணைஞ்சு அதை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. சோ அதுக்கான அபிவிருத்தி வேலை திட்டங்களா இருக்கட்டும், அல்லது அதை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், இதுக்கு யுனெஸ்கோவும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சோ இதே மாதிரி தான் த கேட்வே ஆஃப் இந்தியா, இதுவும் வந்து மிக முக்கியமான சுற்றுலா தலமா தான் இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில ஜோர்ஜ் அதே மாதிரி ராணி மேரி இவங்களுடைய வரவை வந்து, அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இவங்களோட வரவுக்கு பிறகுதான் அதை கட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்தாங்க. ஸோ வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா ரொம்ப ட்ரை பண்ணி தான் இதை அழகா டிசைன் பண்ணி கட்டினாங்க. ஸோ அதனாலதான் இன்னமும் அது முக்கியமான சுற்றுலா தலமா கருதப்படுது. ஸோ அந்த அப்படியாப்பட்ட ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால நிறைய மக்கள் இப்ப இந்தியாவில இருந்தும் சரி, ஃபாரினர்ஸும் சரி, நிறைய பேர் வந்து த கேட்வே ஆஃப் இந்தியாவையும் அதே மாதிரி எலிபண்டா கேவ்ஸ் ரெண்டையுமே நல்லா பார்த்துட்டு நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படி போறது வழமை. இதே மாதிரி தான் நேத்து ஒரு நாலு மணியை போல எலிபண்டா கேவ்ஸ்க்கு போறதுக்காக த கேட்வே ஆஃப் இந்தியாவில இருந்து நூத்தி பதினஞ்சு பேரை ஏத்திக்கிட்டு நீல்கமல்னு சொல்லப்படுற அந்த டூரிஸ்ட் போர்டு வந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த போர்டுல வந்து கூட்டிட்டு போறாங்க. ஆனா என்ன நடந்துச்சு, ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, போகும்போது ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதாவது போய்கிட்டு இருக்கும்போது எப்பயும் போல நல்லா சுத்தி பார்த்துக்கிட்டு அதே மாதிரி போட்டோஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லாருமே எப்பயும் போல என்ஜாய் பண்ணிட்டு தான் போறாங்க. ஆனா தூரத்துல இருந்து திடீர்னு வந்து ஒரு அதாவது ஸ்பீட் போர்டு ஒண்ணு, ஆர்மியோட இந்தியன் நேவியோட ஒரு ஸ்பீட் போர்டு வந்து டிரெக்டா வந்து அந்த டூரிஸ்ட் போர்டுல பட்டு ஒரு நடுவுல ஒரு பெரிய ஓட்டை ஒன்னே போட்டுச்சு. ஓட்டை போட்டதுக்கு பிறகு அதுக்கு தண்ணி வர தொடங்கிருச்சு. தண்ணி வர தொடங்கின உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க, எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு. அப்படி கத்த ஆரம்பிச்சதுக்கு பிறகு பக்கத்துல இருக்க போர்டெல்லாம் அன்னைக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கிடையில போர்டுலுக்கு தண்ணி போயிட்டு போர்டு வந்து முக்கால்வாசி கீழே மூழ்க தொடங்கிருச்சு. சோ அங்கனைக்குல வந்து அந்த ஸ்பீட் போர்டு வந்துச்சு தானே, அது இந்திய நேவியோட ஸ்பீட் போர்ட். சோ அதுல வந்து படும்போது அந்த இடத்துல ஸ்பாட்லயே ஒருத்தருக்கு வந்து கால் உடைஞ்சிருக்குது. சோ அவர் வந்து அந்த தண்ணியிலே மூழ்கி இறந்துட்டாரு. மத்தவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த பயணிகள் கப்பல், அதாவது டூரிஸ்ட் போர்ட்ல போனாங்க தானே, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பேர் வரைக்கும் டெத் ஆயிருக்காங்க. அந்த பதிமூணு பேர்ல பன்னிரெண்டு பேர் வரைக்கும் இந்த போர்ட்ல போனவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு காப்பாத்தி கூட்டிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, தங்களுக்கான லைஃப் ஜாக்கெட் எதுவுமே கொடுக்கப்படல அப்படின்ட்டு. ஆனா அது உண்மையான விடயம் இல்ல. லைஃப் ஜாக்கெட் கொடுக்கப்பட்டிருக்கு, சில பேருக்கு தான் கொடுக்கப்படல. ஏன்னா லைஃப் ஜாக்கெட் எல்லாமே போர்ட்ல தான் இருந்துச்சு, அவங்க எடுத்துக்கல. சோ மேல நின்று போட்டோஸ் எல்லாம் பிடிச்சுக்கிட்டு அப்படி வந்திருக்காங்க, லைஃப் ஜாக்கெட்டை போடாம. சோ அந்த டைம்ல அந்த போர்டு வந்து எக்ஸிடென்ட் ஆனதுக்கு பிறகு லைஃப் ஜாக்கெட் போடாதவங்க தான் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து என்கொயரிக்கு பிறகு தெரிய வந்திருக்குது. நூத்தி பதினஞ்சு பேர்னு சொல்றது ரொம்பவே அதிகம். அந்த போர்ட்ல வந்து நூத்தி பதினஞ்சு பேர் போக இயலாது, கிட்டத்தட்ட நூறு பேர் வரைக்கும் போகலாம், அதான் லிமிட். சோ எக்ஸ்ட்ரா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட எக்ஸ்ட்ரா தான் அதுல போயிருக்காங்க. அதனால ஹெவி லோட்னு தான் சொல்லணும், டசன் கணக்குல போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஆஹ் போய்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டாங்க. போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல பார்க்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த இடைப்பட்ட தூரத்துக்கு இடையில ஒரு இன்டர்நேஷனல் வாட்டருக்கு பக்கத்துல இந்தியா நேவியோட ஸ்பீட் போர்டு வந்து ரவுண்ட்ஸ் போய்கிட்டே இருந்திருக்குது. சோ ரவுண்ட்ஸ் போய்கிட்டு இருந்த போர்டை வந்து ஒருத்தர் வந்து கேமரால வீடியோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த போர்டு வந்து டிரெக்டா என்ன செஞ்சிருக்குன்னா இவங்களோட டூரிஸ்ட் போர்டுல வந்து மோதி இந்த போர்டுக்கு ஓட்ட போட்டு அந்த போர்டும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதுவும் தண்ணியில மூழ்க தொடங்கிருச்சு.
હા, ઘુમાવા મજા આવી લે. હે આ ઘુમાવી. હા.
சோ இதுக்கு பிறகு அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு பிறகு பக்கத்துல உள்ளவங்க அதே மாதிரி நேவி கிட்டத்தட்ட நாலு ஹெலிகாப்டர்ஸ், நேவி நாலு நேவி போட்ஸ் இது எல்லாமே வந்து அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி எடுக்கிறாங்க. ஆனா நேத்து வந்து ஒரு ரெண்டு பேரோட பாடி கிடைக்கவே இல்லை, இன்னைக்கு கிடைச்சிருச்சு. அவங்களோட சேர்த்து கிட்டத்தட்ட பதிமூணு பேர் இறந்து போயிட்டாங்க, நூத்தி ஒரு பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஏன் இந்த போட் ரவுண்ட்ஸ் போய்கிட்டு இருந்த போர்டு வந்து திடீர்னு வந்து இதுல மோதி இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டதுக்கு பிறகு ஆர்மி சைட்ல வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த போர்டு வந்து ஒரு ரிப்பேர் கண்டிஷன்ல இருந்திருக்குது, அதாவது ஒரு சின்ன ஒரு பழுதுல இருந்திருக்கு. சோ அந்த என்ஜினை வந்து ரெண்டு தடவை ரிப்பேர் பண்ணிட்டு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதுல வந்து ட்ரையல் பார்த்திருக்காங்க. அதான் உண்மையா நடந்திருக்குது. ஒரு மெக்கானி, அதாவது ஆர்மியில இருக்கக்கூடிய ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானி ஒருத்தரோட தான் அந்த வந்து அந்த ரிப்பேர் வந்து நடந்திருக்குது. சோ அந்த மெக்கானிக் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா அந்த போர்ட்லயே தான் இருந்திருக்காரு. அந்த ரிப்பேர் நடந்துகிட்டு இருக்க சந்தர்ப்பத்துல தான் அந்த போர்டு வந்து என்ன செஞ்சிருக்குதுன்னு சொன்னா கட்டுப்பாட்டை இழந்து வந்து இந்த டூரிஸ்ட் போர்ட்ல பட்டிருக்குது அப்படின்னு ஆர்மி சைட்ல ஒரு கிளியரன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதனாலதான் அந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்குது. இதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட அவ்வளவு பேர்த்தையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனாங்க. அதே மாதிரி அஹ் முடிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி ஒரு பேரை காப்பாத்திட்டாங்க, பதிமூணு பேரை இறந்து போயிட்டாங்க. அஹ் மத்தபடி மீட்பு நடவடிக்கைகளை துரிதமா முன்னெடுத்து அஹ் அவங்கள மீட்டதுக்கு பிறகு அஹ் மகாராஷ்டிராவோட சிஎம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க சொன்னா, அந்த இறந்து போனவங்க ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு தரதாகவும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு நஷ்ட ஈடு தரதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த விபத்து வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் தான். இப்ப நான் சோசியல் மீடியாவில அதே மாதிரி எக்ஸ் தளத்துல எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் போட்டிருக்குது, இந்திய நேவியோட ஒரு தவறான செயற்பாடுனால இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்குது, அவங்களோட ஒரு என்ன கவனீனம்னாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணி எல்லாம் போட்டிருக்கீங்க. அது சரியான பிழை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிலப்பிரதேசத்துல போர்டர்ல இருக்கவங்களும் சரி ஆர்மிஸ், அதே மாதிரி கடல் பிரதேசத்துல கடல் பகுதியில போர்டர்ல இருக்கவங்களும் சரி, தன்னோட உயிரை வந்து துச்சமா மதிச்சு நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக நாட்டு மக்களுக்காக அவங்க போர்டர்ல போயிட்டு இருக்காங்க. சோ அவங்க அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன ஒரு தவறு நடக்கும்போது, இது பெரிய தவறு தான் இருந்தாலும் இது வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து. இதுக்காக எழுந்தமானமா அவங்க சரியில்லை, நேவி வந்து இப்படி ஒரு பிழை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சுட்டி காட்டுறது வந்து சரியான ஒரு பிழையான விஷயம் அப்படிங்கிறத நான் இங்க முன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பிறகு இந்த சம்பவத்துக்கு பிறகு நேவியை பத்தின ஒரு தப்பான அபிப்பிராயம் ஒண்ணு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சோ இந்த மாதிரி தகவல்களை பரப்புறதை கண்டிப்பா நீங்க நிறுத்தணும். சோ இந்த தகவலை தான் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சது. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.